ஒரு பெண் ஆன்லைன் மூலியமா இல்ல இன்டர்நெட் மூலியமாவோ இல்ல நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க யாரு என்னன்னு கூட விசாரிக்காம கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே ஒருத்தனை தூக்கி போட்டு மிதிச்சு அடிச்சு கொல்லுவாங்க அப்படின்னா, அதுவும் ஸ்பெஷல் டீம் வருவாங்க, முக்கியமான ஆட்கள் அந்த சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய போலீஸ்க்கு கூட இன்ஃபார்ம் பண்ணாம தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல கூட வச்சு விசாரிக்காம எஃப்ஐஆர் கூட போடாம ஒருத்தனை அடிச்சு கொல்றாங்க அப்படின்னா இதை நம்புறதுக்கு நம்ம என்ன கேன போயிடலாம் அப்படி சொல்லணும்னு நினைச்சேன். அது அப்படி கிடையாது.
அஜித்குமார் 500 ரூபாய் கேட்டதால் நிகிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும், அதனால் ஆத்திரமடைந்த நிகிதா, நான் யார் தெரியுமா, என்னிடமே பணம் கேட்டு சண்டை போடுகிறாயா, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று அங்கிருந்து கோபத்துடன் கிளம்பிச் சென்றதாகவும்,
என்னங்க, நிகிதான்ற ஒரு பேர்ல தான் சீக்ரெட் இருக்கு, அது பின்னாடி ஒரு பெரிய புள்ளி இருக்கு, பெரிய ஒரு அரசியல் இருக்கு. அதாவது 2010 அந்த டைமிங்ல துணை முதலமைச்சரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பல மோசடிகள் ஈடுபட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த டைமிங்ல துணை முதலமைச்சரை யார் இருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
நிகிதாவின் தந்தை ஜெயபெருமாள், தாய் சிவகாமி அம்மாள், அண்ணன் JP Kaviyarasu, அண்ணி சுகதேவி, நிகிதா ஆகிய 5 பேரும் அன்றைய துணை முதலமைச்சர் ஸ்டாலினின் உதவியாளர் தங்களுக்கு மிகவும் நெருக்கம் என்றும், அரசு ஆசிரியர் மற்றும் VAO வேலை வாங்கி தருவதாக கூறி மொக்கமாயன் குடும்பத்தாரிடமிருந்து 16 லட்சம் ரூபாய் பணம் வாங்கி ஏமாற்றியதாக கூறப்பட்டுள்ளது.
உங்களுக்கே தெரியும். இப்போ இருக்க சிஎம் தான். ஸோ இப்போ அப்பவே இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம்லாம் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆள், இப்போ அவங்க ஆட்சி தான் இருக்கு. அப்போ சொல்லவா வேணும்? அப்பவே இவங்க பேரை சொல்லி இந்த வேலை பார்க்கும்போது இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கும் போது என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ அவங்க இன்ஃப்ளூயன்ஸ்னால தான் அவங்க பண்ணாங்களா அப்படின்ற கோணத்தில் அவங்க செக் பண்ணவே கிடையாது. அது வேற விஷயம். பட் என்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நிகிதான்றவங்க டாக்டரே கிடையாது.
செய்தி ஊடகங்களில் சொல்லப்படுவது போல் நிகிதா மருத்துவம் படித்த டாக்டர் கிடையாது. தாவர உடற்செயலியல், அதாவது பிளான்ட் பிசியாலஜியில் டாக்டரேட் பட்டம் பெற்றவர். இதனால் இவரது பெயருக்கு முன்னால் டாக்டர் என குறிப்பிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார். இதனை தவறாக புரிந்து கொண்ட செய்தி ஊடகங்கள் நிகிதாவை மருத்துவர் என குறிப்பிட்டு வந்தன. நிகிதா தற்போது திண்டுக்கல் MV Muthiah அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் தாவரவியல் துறை HOD-யாக பணியாற்றி வருகிறார்.
இவ்வளவு நாள் நிகிதா யாரா, ஏன்டா நிகிதா மட்டும் சீக்கிரட்டா பண்றீங்க, அவங்க மட்டும் ஏன்டா ப்ரொஜெக்ஷன் பண்ணல, மீடியா முன்னாடி ஏன் வரல, ஏன் யாரும் மைக்கு தூக்கிட்டு போய் நிக்கல அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே எல்லாருக்கும் மீடியாக்காரங்களுக்குலாம் தெரிஞ்சிருச்சு போல. மீடியாக்காரங்களாம் என்ன நினைச்சிட்டாங்க, ஐயோ கதிர் சொல்லிட்டான்ப்பா, நம்ம கண்டிப்பா கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியல, டக்குன்னு தேடி போய் அவங்கெல்லாம் போய் இன்டர்வியூ எடுத்துட்டு அவங்க சொல்றாங்க, ஒருத்தட்ட மட்டும் இந்த கார் கீ போல மாத்தி மாத்தி போயிருக்கு, என்னென்னமோ கதை சொல்றாங்க. இந்த கார் கீ ஒருத்தவங்கிட்ட போல மாத்தி மாத்தி போயிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ அந்த பணம் நகை அப்படின்றது வேற விஷயம், 2000 ரூபாய் பணம் 10 பவுன் நகை அப்படின்றாங்க. இப்போ என்ன மேட்டர் அப்படின்னா, அவங்க டாக்டரே கிடையாதுன்ட்டாங்க. ஒரு பெண் ஆன்லைன் மூலியமா இல்ல இன்டர்நெட் மூலியமாவோ இல்ல நேரடியாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அவங்க யாரு என்னன்னு கூட விசாரிக்காம கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே ஒருத்தனை தூக்கி போட்டு மிதிச்சு அடிச்சு கொல்லுவாங்க அப்படின்னா, அதுவும் ஸ்பெஷல் டீம் வருவாங்க, முக்கியமான ஆட்கள் அந்த சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய போலீஸ்க்கு கூட இன்ஃபார்ம் பண்ணாம தூக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல கூட வச்சு விசாரிக்காம எஃப்ஐஆர் கூட போடாம ஒருத்தனை அடிச்சு கொல்றாங்க அப்படின்னா இதை நம்புறதுக்கு நம்ம என்ன கேன போயிடலாம் அப்படி சொல்லணும்னு நினைச்சேன், அது அப்படி கிடையாது. இதான் நம்பிதான் ஆகணும் நம்ம. சரி, ஓகே, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம்.
முதலில் அஜித்குமாரோட மரணத்திற்கு ரொம்ப ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். 2010 என்னோட மாணவியாக என்னோட பிஎட் ஸ்டூடெண்ட் நிகிதா, அதன் மூலமாக தான் அந்த குடும்பத்தில் எனக்கு அறிமுகம். மேலும் என்னோட உறவினரும் கூட அவங்க சிவகாமி அம்மையார் இன்று கோயிலில் வந்துட்டு நடக்க முடியலைன்று நாடகம் போட்ட சிவகாமி அம்மையார் வந்துட்டு எனக்கு நைட்டு 11:45 வந்துட்டு ஃபோன் பண்ணி, உடனடியாக உங்களுக்கு 2 நாளில் வேலை, நீங்கள் வாப்பா வீட்டுக்கு, நம்ம ரத்த சொந்தம்ன்றதுனால உனக்கு கூப்பிட்றேன்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, அவருடைய ஸ்டூடெண்ட், அதாவது இவரோட இந்த பேசினார்ல இந்த நபரோட ஸ்டூடெண்ட் தான் அவங்களாம். பிஎட் படிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. பிஎட் படிச்சு எப்படி டாக்டர் ஆக முடியும்?
நிகிதா போலீசில் தெரிவித்தது போல மருத்துவர் கிடையாது. PhD முடித்து அரசு கல்லூரி ஒன்றில் பேராசிரியையாக பணியில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் தனது திருமுகத்தை காண்பித்து பேசியிருக்கும் நிகிதாவின் புதிய வீடியோ ஒன்று வெளியாகி உள்ளது.
நியூஸ்லேயே சொல்லிட்டாங்க, ஆமா போலீசாரிடம் கொடுத்த புகாரில் அவங்க டாக்டர்னு சொன்னது வந்து தப்புன்னு சொல்றாங்க. ஒருத்தர் டாக்டரே கிடையாது, அந்த அம்மா ஒரு டீச்சருன்றாங்க, அப்புறம் பிஎட் படிச்சிருக்குன்றாங்க, டாக்டரே கிடையாது. முதல் பணம் நகைன்னு ஒன்று இருந்திருக்கா, அது ஒரு கேள்விக்குறி. சரி ஓகேங்க, உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கும். சிசிடிவி கேமரா தூக்கிட்டு போயிட்டீங்க, அவங்க ஒரு 10 பவுன் தொலைச்சிட்டாங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க, சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்லிட்டு ஸ்பெஷல் டீம் உள்ள இறங்கி அடிச்சு அந்த பணத்தை வாங்கலாம் நகையை வாங்கலாம் நாங்கள் அடிச்சோம், ஆனால் செத்து போயிட்டாரு அப்படின்னு ஒரு லாஜிக் படி பார்த்தாலும் சிசிடிவி கேமரா ஏன் தூக்கணும்? ஒரு 10 பவுனுக்காக இவ்வளவு பேர் இறங்குவீங்களா உள்ள? என்னங்க இது? டிஜிபின்றாங்க, அதுக்கப்புறம் மேல அதிகாரின்றாங்க, அவங்கன்றாங்க இவங்கன்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வரைக்கும் லிங்க் இருக்கு, ஒரு பெண்மணியோட லிங்க் இருக்குன்னு சொல்றாங்க. இவ்வளோ லெவல்ல போற அளவுக்கு இந்த பொம்பளைய பார்க்கும்போது எனக்கு அந்த மாதிரிலாம் தெரியல. இவங்க ஒரு ஆன்ட்டி தான். அந்த ஆண்டியை பார்க்கும்போது எனக்கு இவங்க இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற ஆட்களோட பழக்கம் வச்சிருப்பாங்களா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு பக்குன்னு இருக்கு. எனக்கு ஒரு துளி தோணுது, அந்த விஷயத்தை ஷேர் பண்ண முடியல. அது அது கொஞ்சம் ரொம்ப கான்ட்ரவர்சியா இருக்கும். அந்த ஒரு கிளிப்ஸை மட்டும் நான் வேணா ஆட் பண்ணி விட்றேன், புரிஞ்சா புரிஞ்சுக்க.
என்ன ப்ரொஃபஸர் சௌக்கியமா?
ஆ, நல்லா இருக்கேன்.
அடுத்த பேட்ச் ரெடியா?
ரெடி ஆயிட்டா உங்களுக்கு சொல்லாம்ல.
ஆ.
அந்த வேலை எதுவும் பார்த்துருப்பாங்களோ, அதனால இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக கிடச்சிருக்குமோன்னு எனக்கு டவுட் இருக்கு. சரி, இதை விட்டுருங்க. இப்போ மேட்ரு என்ன அப்படின்னா, இவங்க வந்து காசு வாங்கி ஏமாத்திட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு காசை வாங்கிட்டு ஏமாத்துவாங்க இல்லை. இப்போ கூட நிறையா இந்த மாதிரி நியூஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு 8 லட்சம் கொடு, 10 லட்சம் கொடு. எனக்கு சீரியஸ்லி ஒரு விஷயம் புரியல. கவர்மெண்ட் ஜாபுக்கு நீ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லாம் படிச்சு முடிச்சு உள்ள போனா உனக்கு கிடைச்சிட போகுது. ஸோ அந்த மாதிரி மெத்தட்லாம் அதுக்கு தான் வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அதில் படிச்சு அதில் அது மூலியமா கிரேட் ஆகி ஒரு அஃபிஷியல் ஒர்க்லேயே இருக்காங்க. இப்போ எனக்கு ஒன்று ஒரு டவுட் இருக்கு. காசு கொடுத்து கவர்மெண்ட் ஜாப்ல சேர்றவன் அந்த கவர்மெண்ட் ஜாப் வேலையை வாங்கிட்டு நியாயமா மக்களுக்கு சேவை செய்வானா என்ன நிச்சயம்?
இப்போ நானே 10 லட்சம் கொடுத்து சேர்ந்துருக்கேன். அந்த 10 லட்சத்தை 15 லட்சமா எடுக்க ட்ரை பண்ணுவேன்னா, அதாவது ஊழல் லஞ்சம் செய்வேனா, இல்ல நியாயமான முறையில் மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக 8 லட்சம் கட்டி வேலைக்கு சேருவேனா? சரியான கேள்வி தானே இந்த கேள்வி. ஏன்டா இதுவே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? காசு கொடுத்து கவர்மெண்ட் ஜாபுக்குள்ள ஒருத்தன் போறானாலே, கவர்மெண்ட் ஜாப்னா பர்மனன்ட் ஜாப், வேலை பார்க்குறோம் வேலை பார்க்கல சம்பளம் கரெக்டாக கிரெடிட் ஆயிரும். இன்னொன்று மேட்டர் என்னன்னா, சலுகைகள் வேற, பிஎஃப் இந்த எஃப் இந்த ரிட்டையர் ஆயிட்டோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் வருது. ஸோ இவ்வளோ சலுகைகள் இருக்கு. அவனுங்க காசை இதை என்ன சொல்றது, இந்த பக்கத்து வாங்கி இந்த பக்கம் கொடுக்கலாம், ஒரு சின்ன கையெழுத்து போட்டாலே போதும் பல லட்சங்கள் போடலாம் அப்படின்ற காசு சம்பாதிக்கிற நோக்கத்தோடு தானே கவர்மெண்ட் ஜாபுக்கு பல பேர் போறாங்க. நாட்டை திருத்தறதுக்கு நாட்டை மாத்துறதுக்காக கவர்மெண்ட் ஜாபுக்குள்ள வராங்கன்னு நினைக்கிறீங்களா? இப்படிலாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதான் தெரியுது. ஒருத்தன் படிச்சிருக்க, உனக்கு அந்த வேலை வேணும்னு நினைக்கிறேன், அந்த வேலையை நியாயமான வழியில போராடி ஜெயிக்க வேண்டியதானே. இன்னொரு பக்கம் எதுக்கு 8 லட்சம் 10 லட்சம்னு சொல்லி வச்சிருக்க நிலத்தெல்லாம் வித்து கொடுத்து போய் சேர்றீங்க? இப்படி போற உங்களுடைய ஆசை அவங்களுடைய முதலீடு. உங்களுடைய நியாயமான கோரிக்கையில போனீங்கன்னா கிடைக்குதான் கிடைக்குது, இல்லை வேற வேலையை பார்த்துட்டு போங்க. கவர்மெண்ட் ஜாப்ல தான் போகணுமோ என்னங்கடா? உங்களுடைய ஆசையை அவங்க முதலீட்டாக்கி சம்பாதிச்சுட்டு போயிடுறாங்க. முதல்ல நீங்க பேராசைப்படுறதை நிறுத்துங்க. நியாயமான வழியில சம்பாதிக்க ட்ரை பண்ணுங்க. நியாயமான வழியில ஒரு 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 பதவிக்கு போக ட்ரை பண்ணுங்க. இல்லீகலான இல்லை குறுக்கு வழியில போகணும்னு நினைச்சீங்கனால அந்த குறுக்கு வழி உங்களுக்கு முட்டு சந்து தான் பண்ணி பாட்டு வைக்கும். இந்த அப்ப நிக்கிதான்றவங்க நினைச்சிருப்பாங்க, அவங்க பண்ண பிரார்த்தனம்லாம் 2010 அவ்வளோ பிரார்த்தனை பண்ணியிருக்கு, இப்போ 2025 மாட்டுன்னு கனவு கண்டுச்சா. நான் திரும்பியும் சொல்றேன், கவர்மெண்ட்டும் சரி, இந்த கடவுளும் சரி, இது ஒரு என்ன வேணா எடுத்துக்கோங்க, பிரபஞ்சமும் சரி, நீ முதல் ஒரு தப்பு பண்ணிட்ட அப்படின்னா தப்பிக்கிற மாதிரி தெரியும். நம்ம எல்லாரும் ஏமாத்திட்டோம், நம்ம எல்லாம் பெரிய டிக்கெட், நமக்கு எவ்வளவு பேர் இன்ஃபுளுசர் இருக்காங்க அப்படின்னா நம்பிட்டு எல்லா பிரார்த்தனமும் பண்ணுவேன். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த பெரிய இன்ஃபுளுசரு, அதாவது உன்னை யாரெல்லாம் பாதுகாத்தாங்களோ அவங்களே உன்னை காயடிச்சு விட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. இவ்வளவு நாள் வந்து நீ அவங்க நூலை பிடிச்சி பறந்துகிட்டு இருந்த, அவங்க என்ன நினைப்பாங்க, அந்த நூலை பிடிச்சி பிடிச்சி நம்ம கிட்டே வந்துருவாங்க போலன்னு சொல்லிட்டு அந்த நூலை கட் பண்ணி விட தான் பார்ப்பாங்க. கட் பண்ணி விட்டாங்களா, நிகிதான்ற பேர் இவ்வளவு நாள் மறைக்கப்பட்டுச்சு, நிகிதானா யாரும் கேளுங்கடான்னு சொன்னோன்னே நிகிதா பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நிகிதா இன்ஃபுளுசர் யாரான்னு தேட ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என்ன வேணா நடக்க வாய்ப்பு இருக்கு. நிகிதான்ற ஒரு கேரக்டர் இல்லாம கூட போக வாய்ப்பு இருக்கு, தெரிஞ்சுக்க. சரி, இந்த வீடியோ கிளிப் எடுத்தார்ல, இந்த கோயிலுக்குள்ள இருந்து அந்த பையனை அடிச்சாங்கல்ல, அஜித்குமார் அடிக்கும் போது வீடியோ கிளிப் எடுத்திருந்தாங்கல்ல, அந்த வீடியோ கிளிப் எடுத்ததற்கு போலீஸ்ல எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேட்டிருக்காரு. பாதுகாப்பு என்ன கொடுக்கலையா? ஜட்ஜையாவே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருக்கு பாதுகாப்பு கொடுங்க, எவிடன்ஸ்லாம் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்குறவங்க கண்டிப்பா பாதுகாப்பு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பாதுகாப்பு கொடுக்கல, மிரட்டல் விடுதான். நிக்கிதாவை காப்பாத்துறது இல்ல, ஆமா நாங்க நியாயமான வேலை பார்த்துட்டோம், இவர் ஏன் மிரட்டணும்? நீங்க அடிச்சு கொன்னு ஒருத்தரோட வீடியோ எவிடன்ஸ் ஒருத்தர் எடுத்து காட்டியிருக்காரு, நியாயத்தை தானே சொல்லியிருக்காரு. அப்ப நியாயத்தை பேசணும்னா இங்க அடிச்சு கொள்வீங்களா, இல்ல இவரையும் லாக்அப் டெத் பண்ணுவீங்களா, இல்ல மிரட்டுவீங்களா? இந்த இவர் சொன்ன மாதிரி தான், பேர் என்ன, சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரி தான், அஜித்குமார் மாதிரி என்னையும் அடிக்க பாக்குறீங்களா, என்னையும் லாக்அப் டெத் வச்சு அடிப்பீங்களான்னு கேட்கிறாரு.
நான் ப்ரெஸ்ஸில் பேசுகிறேன், நீங்கள் சொல்லுங்கள்.
சார் இங்கே சார் பேட்டி இல்லை சார், பேட்டி வேணாம் சார்.
போலீஸ் என்ன அராஜகம் பண்ணுன்னு தெரியும் நாட்டுக்கு.
அதுக்கு தான் சார் இங்கே சார் கேட்டுருவோம் சார், என்னன்னு கேட்டுருவோம்.
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, இருங்க, நீங்கள் இருங்க. என்ன பேசுறது கூட உங்கள்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா?
அது இல்லை சார், கேட்டுருவோம், அது
அப்புறம் அஜித் மாதிரி அடிப்பீங்களா?
இது மாதிரி ஒவ்வொரு கேள்வியும் கேளுங்க. போலீஸ் ஸ்டேஷன் உங்களை கூட்டி போறாங்கன்னா தேவையில்லாம கை வச்சு ஆயின்னு வச்சுக்கோங்களேன், முதல் கேள்வி கேளுங்க. நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். அப்போ அடிச்சாங்கன்னா ஓகே, அப்பயுமே அடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ்காரங்களுக்கு அடிக்க ரைட்ஸ் இல்லைன்றாங்க. ஸோ தப்பு பண்ணிட்டு ஒரு ஒரு விஷயம் நடக்குதுன்னா கூட ஓரளவுக்கு லாஜிக் இருக்கு. தப்பே பண்ணாம போய் அடி வாங்குனீங்கன்னா நீங்க யாருக்கும் பயப்பட தேவையில்ல. அவன் எவ்வளவு பெரிய அப்பாட்டாக்காரனா ரெண்டு போட்டும் எவனுக்கும் பயப்பட தேவையில்ல. நீங்க அதுக்கான ஆட்கள் அதுக்கான துறையில கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. சீரியஸ்லி இவங்கெல்லாம் அடி வாங்கிட்டு சாகணும். நம்ம வீட்டுல அப்பா அத்தா பத்து போட்டது இவங்க அடி வாங்கி சாகிறதுக்கா? ஸோ ஒரு அதிகாரம் அரசு இப்போ போஸ்டிங் இருக்கு, என்கிட்ட காக்கி சட்டை இருக்குன்றக்காக ஒருத்தன் அடிச்சு கொள்றதுக்கு நீ உனக்கு ரவுடிக்கு என்ன சம்பந்தம்? அப்ப ரவுடியை திருத்துறது நாட்டை காப்பாத்துறதானே உங்க வேலை. நாட்டை காப்பாத்துற இடத்துல இருந்துகிட்டு நீங்களே அடிச்சு கொண்டு இருந்தீங்கன்னா இது என்னடா கொடுமையா இருக்கு? இது தப்பான ஒரு முன்னெடுப்பா போயிடும். இப்படியே போச்சுன்னா இப்ப எல்லாருமே ஈஸியா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ண போறதுக்கே போலீஸ் ஸ்டேஷன் போறதுக்கே பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. மக்களும் ஒரு அதிகாரத்தை ஒரு ஒரு பாதுகாப்பு துறையை பார்த்து மக்கள் வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வோட வரணும். ஏய் இவங்ககிட்ட போய் சொன்னோம்னா நம்ம கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா நமக்கு ஒரு கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. இந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப நல்லவர், இந்த இன்ஸ்பெக்டர் வந்து நமக்காக கேர் பண்ணிக்கிட்டு நமக்கான பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாரு, எந்த லஞ்சமும் வாங்க மாட்டாரு, நமக்கான ஒரு வேலையை செஞ்சு கொடுப்பாரு இப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கறது தான் அவங்களோட வேலை. அதை விட்டு இப்படி காவல்துறை நண்பன் பேருக்கு பேர் பேசுறீங்க. ஸோ இவ்வளோ வாய் பேசுறீங்க, இவ்வளோ எல்லாம் பண்றீங்க, ஆனால் உங்களை வச்சு தானே இவ்வளோ பயப்படுறாங்க மக்கள். உங்க சைரன் சவுண்டு கேட்டாலே இல்லை உங்களை காக்கி சட்டையை பார்த்தாலே எல்லாருக்கும் பய உணர்வு தானே வருது. சின்ன கொடுமையே வருமோ. எனக்குமே மோஸ்ட்லி இந்த போலீஸ் ஸ்டேஷன்லாம் ஸ்டேஷன்லாம் அங்கே போகிறதுக்கு எனக்கு பிடிக்காது. ஏன் பிடிக்காது அப்படின்னா ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அங்கே. எப்பயுமே எல்லாருமே குற்றங்களா நடக்கிறதுனால அதை பற்றியே பேசுறதுனால அங்கே ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கும். அது ஓகே. பட் இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஆள் போனாலும் அது என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்ல. இதுக்கு அஜித்குமார்ன்றவருக்கு வந்து பின்னணியில் எந்த கேஸும் இல்லையா? கேஸ் இல்லாத ஒரு ஆளை போயிட்டு எங்கேயோ இருந்த ஒரு ஸ்பெஷல் டீம் உள்ளே இறங்கி இப்போ ஸ்பெஷல் டீம்லாம் கலைச்சிட்டாங்களாம். அதிகாரப்பூர்வமாக இல்லாத ஸ்பெஷல் டீம்லாம் கலைச்சிருக்காங்களாம். ஒரு உயிர் போனனால அது கலைக்கல, ஏகப்பட்ட உயிர் இதுக்கு முன்னாடியே போயிருக்கு. இப்போ 25வது உயிர் போயிருக்குன்னு அஃபிஷியலாக சொல்றாங்க. ஆனா இன்னும் எத்தனை போயிருக்குன்றது தெரியல. சிம்பிளான மேட்ரு. இப்போதான் உங்களுக்கு தெரியுது அந்த அன்அஃபிஷியலா வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் டீம் இருக்கு அப்படின்னு. குண்டார்ஸ் வச்சிருக்காங்க போல பக்கத்துல, ரவுடி பேர்ல வந்து போலீஸ்ன்ற பேர்ல கொட்டை பஞ்சாயத்து பண்றதுக்கும் அடிச்சு கொள்றதுக்கும் ஆள் வச்சிருக்காங்க போல, ஏவல் நாய் மாதிரி. அரசாங்கமும் அதிகாரமும் என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? நமக்கு தெரியாத ஒரு வேர்ல்டு இருக்குன்னு பார்த்தா நமக்கு தெரிஞ்ச வேர்ல்டுக்குள்ளே இப்படி ஒரு சீக்ரெட் இருக்குன்றப்போ பகீர்னு தான் இருக்கு. நல்லது நல்லது நடக்கணும் அப்படின்னா கேள்வி கேளு. மக்கள்லாம் ஒண்ணு கூடி கேள்வி கேட்க ஆரம்பிச்சோன்னே தான் இந்த நியாயம் கிடைக்குது. அந்த பையனுக்கு 50 லட்ச ரூபா தரேன்றாங்க, அப்புறம் கவர்மெண்ட் ஜாப்ல வேலை தரேன்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. ஆஃபர்ஸ் நிறைய பேர் கவர்மெண்ட்ல இருந்து 5 லட்சம் தரேன்றாங்க. விஜய் போய் சேர்ந்து பார்த்துருக்காரு, விஜய் ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்களா, நிகிதா மேட்ரு வெளியே வராதுக்கு முன்னாடி யாருமே உள்ள போகல, விசிகாவும் விஜயும் உள்ள போகல. ஆனா நிகிதா மேட்ரு கொஞ்சம் அம்பலப்பட்டோன்னே 2 பேரும் உள்ள இறங்குறாங்க. எவ்வளவு நாள் என்ன கோமாளியா படுத்துட்டு இருந்தாங்க, இல்ல ஷூட்டிங்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காப்லையா? ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு, பிரபலமா பேசப்பட்டுருச்சு மக்கள். இந்த ஒரு பொலிட்டிஷியனா இறங்குனது என்ன, மக்கள் தேவையான பொலிட்டிஷியனா இருக்கீங்க, இப்படி ஒரு நடக்குதுன்னா டக்குன்னு இறங்கி அந்த இடத்துல ஆக்ஷன் எடுத்துருக்கணும்ல. உங்கள்கிட்ட அதிகாரம் இல்லை, ஆனா உங்கள்கிட்ட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு. நீங்க டக்குன்னு இறங்கி போய் என்னங்க அப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிரஸ் மீட்ல பேசியிருந்தீங்கன்னா எவ்வளவு லெவலுக்கு அந்த நியூஸ் இப்போ ஸ்ப்ரெட் ஆயிருக்கும்.
உங்களுக்கு புரியுதா? மக்கள் எவ்வளோ தூரம் அவேர்னஸ் ஆயிருக்கும். அதெல்லாம் பண்ண மாட்டாங்களாம். போவாங்களாம், போய் 5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுத்து வந்துருவாங்களாம். இந்த 5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கொடுக்குறதுல மேட்டர் கிடையாது. அங்கே ஜஸ்டிஸ் கிடைக்கணும். ஜஸ்டிஸ் இன்னைக்கு கிடைக்கலன்னா நாளைக்கு ஒரு செத்து போனாலும் 4 பேர் சேர்ந்து கத்துனா காசு தான் கொடுப்பாங்க. காசு கொடுத்து வாயை மூடிடுவாங்க. அப்படின்னா உங்களுக்கு புரியுதா? தப்பு பண்ணவன் பத்தி பேசக்கூடாதான், தப்பு பண்ணதை பத்தி பேசக்கூடாதுன்றக்க காசு கொடுத்துருவாங்களாம், பதவி கொடுத்துருவாங்களாம், இதெல்லாம் கொடுத்துருவாங்களாம். ஆனா ஜஸ்டிஸ்னு ஒன்று கொண்டு கொடுக்கவே மாட்டாங்களாம். ஜஸ்டிஸ்னா என்னன்னா, இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் யாரெல்லாம் காரணமோ எல்லாருமே அதுல தண்டனை அனுபவிக்கணும். அதுக்கு பேர் தான் ஜஸ்டிஸ். அதுக்கு எதுக்குங்க அப்போ கோர்ட்டு, வக்கீல் இதை மாதிரிலாம் ஆள் எதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கணும்? கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போயிடலாமே. கோர்ட்டு கான்ஃபரன்ஸ் ஒரு பஞ்சாயத்து பண்ணிட்டு ஒருத்தனை கொண்டு போய் அவன் குடும்பத்துக்கு இவ்வளவு காசு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலமரத்தில் இல்லை செம்பு வச்சுட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தாங்க இல்லை, அப்படி பண்ணிட்டு போயிடலாமே ஊருக்கு ஊருக்கு. எதுக்கு தேவையில்லாம தனியா ஒரு ஜுடிஷியரின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் உருவாக்கி எப்படி பண்றணும்? நியாயமான விஷயம் கிடைக்கணும்ல. ஒரு தப்பு பண்ணிட்டான்னா பணம் காசு மூலியமா அந்த தப்பை மறைக்க முடியுமா? பணம் காசு கொடுத்து அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் கொடுக்குறீங்க, அதெல்லாம் ஓகே. ஜஸ்டிஸ் வேணும்ல. ஜஸ்டிஸ்னா அந்த பிரச்சனைக்கான காரணம் மூலப்புள்ளி யாரோ, யாரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி யாரோட கட்டளைக்கு கீழே இது நடந்துச்சோ அவங்க தண்டனை அனுபவிக்கணும். அதானே நியாயம். சீரியஸ்லி இப்போ நான் கேட்கறது நியாயம் தானே, இல்லை இதுவும் தப்புன்னு சொல்ல வரீங்களா? உங்களுடைய என்னுடைய ஆதங்கமும் நான் சொல்ற விஷயமும் உங்களுக்கு கரெக்டாக பட்டுச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா மக்கள்லாம் பேச ஆரம்பிக்கணும், மக்களுக்கு உண்மை தெரிய ஆரம்பிக்கணும், இப்பெல்லாம் நடக்கக்கூடாதுலாம் அநியாயம் கேட்க ஆரம்பிக்கணும். இப்படி கேட்க ஆரம்பிச்சாதான் உங்க மேல அந்த அடக்குமுறையும் அத்துமீறலும் நடக்காது. நீ கேட்க கேட்க விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்களை விட்டு நடக்காது. இன்னசென்ட்டா இருப்பாங்கல்ல போலீஸ், யார்ட்டையும் வாய் பேச மாட்டாங்க. அதை இன்ட்ராவேர்ட்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ராவேர்ட்டுன்ற ஒருத்தன் இருப்பான், இன்ட்ராவேர்ட்னு ஒருத்தன் இருப்பான். இன்ட்ராவேர்ட்னா யார்ட்டையும் அதிகமாக பேச மாட்டான். இங்க வாயிலேயே பேசினா தான் தப்பிக்க முடியும். வாய் இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லா கேஸையும் தூக்கி உங்க மண்டையில போட்டு உங்களை ஒரு அக்யூஸ்டாக ஆக்கிடுவாங்க. அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போனப்போ என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது இந்த அஜித்குமாரோட அம்மாவுக்கு நடந்த இன்சிடென்ட்ஸ் முதலமைச்சர் ஐயாவே கால் பண்ணி என்ன சொல்லியிருக்காப்புல, சாரி கேட்டிருக்காப்புல. இங்க என்ன மேட்டர் அதுக்கு முன்னாடி நடந்திருக்கு அப்படின்னா, இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனப்போ கஞ்சா கேஸ் போட்டுருவேன், பிராத்தல் கேஸ் போட்டுருவேன், மயனத்துக்கு உள்ள வச்சிருவேன் அப்படின்னு மிரட்டிருக்காங்க. இப்படிலாமா மிரட்டுவாங்க? எனக்கு தெரிஞ்சு போலீஸ்காரங்க எல்லா கேஸ்லாம் போட்டுருவேன்னு சொல்லிட்டு மிரட்டுவீங்களா அப்படிலாம்? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் அப்படி அந்த நியூஸ்லாம் சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் அஃபிஷியலாக சொல்றாங்க. ஏன் அப்படி மிரட்டணும் எனக்கு புரியல. அவங்க நியாயம் கேட்டு தானடா வந்தாங்க. நியாயம் கேட்கறதுக்கு தானே நீங்க இருக்கீங்க, நியாயத்தை கொடுக்கறதுக்கு தானே உங்கள்ட்ட பதவி இருக்கு. மக்களோட வரி பணத்து மூலியமா சம்பளத்தை வாங்கிட்டு மக்களே அடிச்சு கொள்றீங்கன்னா இது என்ன ஒரு வழியில நியாயம்னு எனக்கு தெரியல. இந்த நிகிதா யார் யாருன்னு கேள்வி கேட்டோன்னே நிகிதாவை கொண்டு வந்துட்டாங்க. ஒரு வீடியோ கிளிப்ல ரிலீஸ் ஆயிருச்சு, அவங்க முகத்தையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த நிகிதா யார் மூலியமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த பண்ணாங்க? ஸ்பெஷல் டீம் எப்படி உள்ள வந்துச்சு? இவங்க ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இல்ல நேரடியாகவே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இவங்களுக்கு அவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் எவ்வளோ பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க? எனக்கு இத்தனை பவுன் காணோம், இத்தனை லட்சம் காணோம், என் மயனை கொண்டு போட்டாங்க, எத்தனை கொலை வழக்கு இருக்கு, எத்தனை மர்டர் கேஸ் இருக்கு, எத்தனை கொண்டு விட்டு கொலை வீட்டுல இருந்து திருடிட்டு போவாங்கல்ல, வீடு புகுந்து பீரோ குள்ளிங்க, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ஏகப்பட்ட நியூ கேசஸ் எக்கச்சக்கமா பெண்டிங்ல இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் அப்படி ஆக்ஷன்ஸ் எடுத்திருந்தா என்னைக்கோ பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருக்குமே. அது எப்படி இன்ஃபர்மேஷன் கொடுத்தா ரெண்டு நாள் கூட ஆகலைங்க, இன்ஃபர்மேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து அடுத்தடுத்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. அவ்வளோ பெரிய ஆளா அவங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு அப்படியே தெரியுது, அவங்க ஃபேஸ் பார்த்துருப்பீங்க. அப்போ அவங்க பின்னாடி ஏதோ ஒரு பெரிய டிக்கெட் இருக்குல்ல, விஷயம் இருக்குல்ல. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா சிசிடிவி கேமராவை ஏன் மறைக்கணும்? யார் யாரெல்லாம் ஏன் டிஜிபி வரைக்கும் சஸ்பெண்ட் ஆகணும்?
ஒருவேளை அது பள்ளி சடங்கா இருக்குமோ அப்படின்னு கேள்வி கேட்கலாம் தேவையில்லை. பள்ளி சடங்கு தான். ஜெயராஜ் பீனிக்ஸுக்கு என்ன நடந்துச்சோ அதான் அவருக்கு எப்போ நடந்துச்சு, இப்போதான் அதுக்கு ஒரு அதாவது ஜட்ஜ்மெண்ட்டே கொடுக்க போறாங்களாம். எனக்கு இதெல்லாம் பார்க்கும் போதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் ஒரு பய உணர்ச்சி வருதுங்க. இந்த கவர்மெண்டோடையும் இந்த அதிகார வர்க்கத்தோடையும் நம்மளால சாதாரண மக்கள்னால மல்லுக்கு நிற்க முடியாது. ஜெய்பீம் படத்துல மட்டும்தான் அது நடக்குமே தவிர ஜெய்பீம் படத்துலயும் அந்த பெண்மணினால நடக்கல. ஒரு வக்கீல் நியாயமான வக்கீலா இருந்தனால அந்த ஜஸ்டிஸ் வாங்கி கொடுக்கறதுக்காக போராடி வாங்கி கொடுப்பாரு. ஒரு நியாயம் இங்க ஜெயிக்கணும்னா கூட இவ்வளவு போராட வேண்டும், ஸ்ட்ரகிள்ஸ் இருக்க வேண்டும்னா படத்துல காட்டுறாங்க. ஆனா அநியாயம் ஜெயிக்கணும்னா குழப்பம் போதும், காசு போதும், இன்ஃப்ளூயன்ஸ் போதும், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆள் தெரிஞ்சா போதும், ஸ்டேட் கவர்மெண்ட்ல பெரிய ஆள் தெரிஞ்சா போதும், இல்ல தலைமைச் செயலகத்துல தெரிஞ்சவங்க இருந்தா போதுமா? பதவியும் புகழ் பேரையும் வச்சுட்டு மக்களை பாதுகாக்கிறத விட மக்களை மிதிச்சு நசுக்கிறாங்கன்னா இது எப்பேற்பட்ட ஒரு கட்டமைப்புன்னு யோசிச்சு பாருங்க. அதிகார வர்க்கம் நமக்கு எவ்வளவு எது டேஞ்சரா நின்னு நிக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. இது எங்கேயோ நடக்குதுன்றக்காம நம்ம நியூஸா கேட்டு போறாங்க. நாளைக்கு நம்மளே இந்த பிரச்சனையில மாட்டணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த அதிகாரம் இப்படிதானே செயல்படும். வெளியே வந்துருச்சு நியூஸ், இந்த அஜித்குமார் மேட்டர் செத்து போயிட்டாங்கன்னு வீடியோ கிளிப்ஸ் இந்த மாதிரிலாம் வெளியே வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா மக்கள் மத்தியிலே இது நடந்திருக்கு. கோயில்ன்றது சாதாரண இடம் இல்லைல்ல, ஸோ மக்கள் மத்தியிலே நடந்திருக்கு. இந்த மாதிரி டைமிங்ல நடக்கும்போது கண்டிப்பா மாட்டிருப்பாங்க. பல பேர் பார்த்துட்டாங்க. அப்போ எல்லாருமே ஒண்ணு கூடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஊரு கூடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது நியூஸா மாறும். அதாவது புரணி பேசுறது. இது பெரிய லெவல்ல புரணி பேசிட்டாங்க, பிரச்சனை ஜஸ்டிஸ் கிடைச்சிருச்சு. இப்போ அதை பத்தி பெருசா கன்சிடர் பண்ணலைன்னா, யாருமே அதை பெருசா கன்சிடர் பண்ணலைன்னா, நியூஸ் கவர் பண்ணலைன்னா, இப்படி ஒரு நியூஸ் நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. இப்படி எத்தனை பேரோட வாழ்க்கை போயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு யார் என்னன்னு யோசிங்க. இவங்க முதல் டாக்டரே கிடையாது, ஆனா நியூஸுக்கு நியூஸ், நீங்க எத்தனை நியூஸ் பாருங்க, எல்லாரும் டாக்டர் டாக்டர்னு போடுறாங்க. அப்போ ஒரு நியூஸ் இங்க இருந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எல்லாரும். கொஞ்ச நாச்சும் நியூஸ் சேனல் எனக்கு தெரிஞ்ச ஒரு காலத்துல நான் ஜேர்னலிஸ்ட்னா என்னன்னு நினைச்சேன்னா, நான் போய் படிப்பாங்க, ஜேர்னலிஸ்ட்லாம் போய் விசாரிப்பாங்க, மாறு இடத்துலலாம் போய் ஒளிஞ்சுட்டுலாம் கவர் பண்ணுவாங்க, பேக்ல போய் ஸ்டோரிலாம் கவர் பண்ணுவாங்க, போய் என்னென்னமோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வேலைலாம் பார்ப்பாங்கன்னு நினைச்சேன். இப்போ அப்படி கிடையாது. சென்ட்ரல் பெரிய சேனல்ஸ், அஃபிஷியல் சேனல்ஸ் இருக்குல்ல, அந்த பெரிய சேனல்ஸ்ல இருந்து என்ன நியூஸ் வருதோ அங்கே நியூஸ் அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணா போதுமா? இதுக்கு பேர் நியூஸ் சேனல், அதுக்கு யூடியூப் சேனலே போதுமே. நம்ம கூட டீகோடிங் R&D அப்படின்னு என்னென்னமோ தேடி தேடி கண்டுபிடிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். நியூஸ் சேனல் அதை அப்படியே எடுத்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. என்னடா நடக்குது இங்க? ஏங்க கொஞ்சம் யோசிச்சாலே இங்க நடக்கிறது எல்லாமே தப்பா இருக்க மாதிரி தெரியுது. ஏன் யாருமே யோசிக்க மாட்டீங்க? அஜித்குமார் ஒருத்தவர், இவருக்காக இப்ப பேசிக்கிட்டே இருந்து ஒன்றும் யாக போறது இல்லை. அவர் இறந்துட்டாரு, அவங்க குடும்பத்துக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க அமைதியாயிருவாங்க, அதுக்கப்புறம் பேச மாட்டாங்க. அவங்க குடும்பத்துக்கு 50 லட்சம்ன்றது அதிகம், ஒரு கவர்மெண்ட் ஜாப்ன்றது அதிகம். ஸோ இன்னமும் நான் என்னென்ன செஞ்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வந்து பெரிய பெரிய ஆள்கள்லாம் வந்து உடனே அவங்க பயந்துருப்பாங்க. இத்தனை பேர் பெரிய பெரிய அதிகாரிலாம் முதலமைச்சர்லாம் நம்மகிட்ட பேசும்போது அவங்க ஷாக்காக இருப்பாங்க. அவங்க இனிமே வாய் திறக்காம தான் இருப்பாங்க. வாயை மூடுறதுக்கு தான் இவ்வளோ வேலை. இதுக்கப்புறம் அவங்க வீட்டை விட்டுருங்க. இதே மாதிரி வேற எதுவும் நடக்காதுன்னு என்ன நிச்சயம்?
இப்போ சுதந்திரம்னு சொல்லி பேச்சு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லி நம்ம பேசுறோம். மக்கள்கிட்ட இந்த மாதிரி நடக்குதுங்க, அதெல்லாம் அநியாயங்கன்னு சொல்லி பேசுறோம். நாளைக்கு இந்த மாதிரி பேசுறவங்களுக்கும் ப்ராப்ளம். யூடியூபர்கள் ஆல்ரெடி வந்துட்டு இருக்கு. திருட்டு மொள மாதிரி யூடியூபர் எவ்வளவு பேர் இருக்காங்க. அதை மக்களை ஏமாத்துறதுக்கு, இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு இந்த இப்போ கூட 2 கோடி, 2.5 கோடி, 1.5 கோடின்னு சொல்லிட்டு இந்த ட்ரேடிங்ஸ்ல ஏமாத்தி சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள யாருமே பிடிக்க மாட்றாங்க. அவங்களே என்னைக்காவது எதாச்சியா மாட்டினாதான் இப்படி ஒரு விஷயமே வெளியே வருது. சாதாரணமாக மக்களுக்கு இப்படி அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்க நமக்கெல்லாம் இது என்ன மாதிரி செயல்பட போகுது இந்த கவர்மெண்ட், இந்த அரசாங்கம்னு தெரியல. நியாயத்தை பேசுகிறோம், சொல்கிறோம், மக்களை நம்பி சொல்லிட்டு இருக்கோம். மக்கள் நம்ம பக்கம் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மக்கள் நம்ம பக்கம் நின்னாதான் இந்த ஜெயிக்க முடியும். அந்த அஜித்குமார் பக்கம் மக்கள் நின்னாங்க. எவ்வளோ ஒருத்தன் பிரச்சனைப்பா நமக்கு என்னப்பான்னு போகல. எல்லார் மக்களும் பேசினாங்க, எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சாங்க. என்னங்க இப்படி நடக்குது அப்படின்னு அநியாயத்தை தட்டி கேட்டாங்க. அந்த அநியாயத்தை தட்டி கேட்டோட விளைவு தான் இவ்வளவு பெருசா விஷயம் வெடிச்சிச்சு. இந்த மாதிரி நிறைய பலி சடங்குகள் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது. வெளியே தான் பகுத்தறிவு பகுத்தறிவு பேசுவாங்க, ஆனா வீட்டுக்குள்ள போய் சாமி தான் கும்பிட்டு இருக்காங்க. அப்போ தெரிஞ்சுக்க, மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு பண்றதெல்லாம் இவங்க வீட்டுக்குள்ளே செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்க தான் நம்மளை தான் ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இது ஏமாத்து வேலை தானே. இது பகுத்தறிவுன்றது பொய், போலி, நான் கருப்பு சட்டை போட்டுக்கோ, தாலி அணியாத, தாலியை அத்து தூக்கி ஏறி அப்படின்னு சொல்லி முக்கியமான தலைவர் சொல்ல மாட்டாங்க. அதாவது தலைமையில இருக்க தலைவர் சொல்ல மாட்டாங்க. அவங்க கிளை பிரிவு, அவங்களுடைய அஜெண்டா, அவங்களுடைய கொள்கையே அதான். கர்ப்பப்பையை தூக்கி போட்டு முடியை விட்டு அதை விட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க வீட்டு பெண்கள்லாம் பாருங்களேன், தலை நிறைய தலை பின்னிட்டு கோயில்கள்லாம் போய் பொட்டு பூலாம் வச்சுக்கிட்டு நீட்டா இருக்காங்க. ஒரு தமிழ் பெண் மாதிரி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஆனா ஊர்ல இருக்க மக்களுக்குலாம் என்ன சொல்லி கொடுத்தாங்க பாருங்க. புதுசா ஒரு விஷயத்த சொல்றாங்க, புரட்சி பண்ண வராங்கன்னு சொல்லிட்டு நம்பி போன மக்கள்லாம் என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள முன்னோர்கள் வழிபடுறாங்க, வீட்டுக்குள்ள சாமியே கும்பிடுறாங்க. அதை சரி பண்ண முடியாதவங்க நாட்டுல வந்து சாமி இல்லை, கல் இல்லை, அது இது இதுன்னு சொல்லி பேசுறாங்கன்னா இது பொய் தானங்க. இந்த பொய்யை நம்பி தானே பொலிட்டிக்ஸே ஒரு பொலிட்டிக்ஸே ஒரு மேட்ரிக்ஸ் தான். இது எங்கிட்ட இது பொய்யா அது பொய்யான்னு சொல்லிட்டு எல்லாமே பொய்டா. நான் திரும்பி சொல்றேன், எல்லாருமே திருடங்க தான். சொல்ல போனா குருடங்க தான். குருடங்கன்றது வந்து நாம அவங்களும் சேர்த்தான். ஏன்னா இது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயம். இப்போ நம்ம ஜெயிச்சிட்டோம், நம்மகிட்ட அதிகாரம் இருக்கு, நம்மளால என்ன வேணா பண்ண முடியும்னு நினைச்சிருவேன். தேர்டை முடிச்சுட்டு நீ ஃபோர்த்துக்கு போகவே முடியாது. இதோட ஒரு வாழ்க்கை எல்லா டைமே நான் கேட்குறேங்க, நீங்க தைரியமா பண்ணிட்டீங்க, என்கிட்ட ஆள் பலம் இருக்கு, அதிகார பலம் இருக்கு, பண பலம் இருக்கு, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன வேணா பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க. இதோட உங்க லைஃப் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் நிறைய லைஃப்ல இருக்கு. இந்த தேர்ட் டைமென்ஷன்ல பூமியில வாழ்ந்துட்டு இருக்க உலகத்துல இந்த பிண்ட உடம்பை விட்டு வெளியே போவீங்க. அடுத்து ஒரு சுழற்சி இருக்கு. இப்படியே ஒன்னா போயிட்டு இருக்கணும். இல்லைன்னா லூப்ல திருப்பி திருப்பி இங்க உள்ளே வந்துட்டு இருப்பீங்க. ஸ்பிரிச்சுவலா நான் சொல்ல வரல, சயின்டிஃபிக்காகவும் நான் சொல்ல வரல, ப்ராக்டிக்கலா சொல்றேன். ஒரு ஹியூமானிட்டியா யோசிங்க. ஒரு கம்ப்ளைண்ட், அந்த பெண்ணே ஃப்ராடு. அந்த ஃப்ராடு கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வச்சு ஒரு நல்ல மனிதன் இறந்துட்டான். எந்த தப்பும் பண்ணாத அப்ராணி பையன் இறந்துட்டான். எங்க போய் எந்த இடத்துல போய் இதுல நியாயம் கேட்டு வருவீங்க? எப்படி இதை வச்சு நியாயம் படுத்துவாங்க? இதுக்கு எப்படி நியாயம் கிடைக்கும்? அது மாதிரி சொல்லுங்க.
போலியான கம்ப்ளைண்ட்ங்க. அந்த பையன் பண்ணவே இல்லைங்க தப்பு. ஆனால் செத்துட்டாருங்க அந்த பையன். எனக்கு இப்போ நீதி நேர்மை நியாயம்லாம் எங்கெங்க இருக்கு? வாய்மையே வெல்லும்லாம் பேசுறாங்க. இந்த ஹெட்லைன்ல தானே போட்டிருப்பாங்க வாய்மையே வெல்லும்னு. வாய் கிளிய பேசுறாங்க. என்னங்க இது? அச்சுறுத்தலா இருக்கு. இந்த சமூகத்துல வாழ்றதே ரொம்ப பயத்தோட தான் வாழணும் போல. அவ்வளோ கொடூரமான சமூகமா வாழ்ந்துருக்கு. திருட்டு பயலுக, செயின் ஸ்னாப்பிங் பண்றவங்க, ரோட்ல அத்துக்கிட்டு போறவங்க, பேரிகேடை இழுத்துட்டு குடிச்சுப்புட்டு, ஏதோ நியூ இயர் அன்னைக்கு நினைக்கிறேன், குடிச்சுப்புட்டு ஒருத்தன் பேரிகேடை இழுத்து ட்ரெண்ட் ஆனான். அவனை போலீஸ்காரங்க அடிச்சு திருப்பி சாரி கேட்க வச்சாங்க. அவன் இப்போ இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர். அவனை கூப்பிட்டு ஒரு ஸ்கூல்ல காலேஜ்ல அவனை ஒரு சீஃப் கெஸ்டா உட்கார வச்சுட்டு இருக்காங்க. அவனோட தகுதி என்ன? வெறும் ரீல்ஸ் பண்ணான். யாரோ பண்ண மியூசிக்கையோ யாரோ பண்ண பாட்டையோ டான்ஸ் ஆடி அதையே காப்பி பண்ணி பேசி பழகி அது ஒரு உனக்கு நான் பேசுறது புரியுதா? சீரியஸ்லி புரியுதா? என்ன மாதிரி ஒரு சமூகம் கட்டமைச்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுதா? பேரிகேடை இழுத்தவன் இந்த சுச்சுவேஷன்ல பீட்டர் கே பீட்டர்னு நினைக்கிறேன் அந்த பையன். அவன் இந்நேரத்துக்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸா இருக்காங்க, லட்சங்களை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு. இதாங்க இந்த சிஸ்டம். அந்த சிஸ்டம் தப்பா ஒரு வழியில போயிட்டு இருக்கு. நாளைக்கு நம்மளோட பசங்களும் என்ன மாதிரி நினைப்பாங்க, இப்படிலாம் முயற்சி பண்ணா ஜெயிக்க முடியாது, ஏதாச்சும் குண்டாங்குறை ஏதாச்சும் ஒன்று பண்ணுவோம், சாணி அள்ளி திம்போம், இல்லை தலையில குதிப்போம், ஏதாவது ஒன்று பண்ணுவோம், ரோட்ல போயிட்டு பேரிகேடை பிடிச்சி இழுப்போம், ஏதாவது வம்பிழுப்போம். ஒருத்தன் வீடியோ கிளிப் பார்த்தேன், ஒரு பைக்கர் போல போறப்ப அவன் பைக்ல வந்து சகதி ஆயிடுச்சு போல. அதுக்கு ஒரு போற ஒரு பொண்ணுங்களா, அதுவும் பொண்ணுங்களா பார்த்தா நிப்பாட்டுறான். நிப்பாட்டி வந்து ஏமா இங்க வாமா, தண்ணி கொடு, தண்ணி இருக்கா, என்ன குடிக்கிற தண்ணியா, மினரல் வாட்டரா, மினரல் வாட்டர் தான் வண்டியை கழுவுவான். பேசிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். வீடியோ கிளிப் இருக்கு, யூடியூப்ல செக் பண்ணி பாருங்க. எங்கேயோ நான் பார்த்தேன் ஞாபகம், இன்ஸ்டால பார்த்தேன்னு நினைக்கிறேன். அவன் பேசின வீடியோஸை கண்டிப்பா யாராச்சும் பார்த்துருப்பீங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி கேன இருக்காங்க இவங்க இன்ஃப்ளூயன்சரா, இவங்க பின்னாடி போய் சுத்துறாங்க மக்கள்லாம். இந்த மணின்னு ஒருத்தன் இருப்பான், மணி கணின்னு ஒரு கும்பல் இருந்துச்சு. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கான், அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கான், டிவோர்ஸ் பண்ணிட்டு இவன் அவன் கூட போயிட்டான், இவன் கூட போயிட்டான். இது ஒரு டிபேட்டுன்னு சொல்லி இவங்க எல்லாம் கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேற வேலையே இல்லையாடா அவங்களுக்கு? எவ்வளவு விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு, மக்களுக்கு அவேர்னஸ் கொடுக்க வேண்டியிருக்கு. மணி இவன் கூட இருக்கானோ இல்லை அவன் கூட படுத்தானோ கேட்கறதா அவங்க வேலையாடா? அநியாயம் பண்றீங்கடா நீங்க. இப்படி பண்ணாதான் மக்கள் பார்ப்பாங்கன்னு கிடையாது, இப்படிதான் பார்க்க வச்சிருக்கீங்க நீங்க. இதுக்கு மேல என்ன பேசுறதுன்னு தெரியல. அஜித் குமாரோட ஃபேமிலி அவ்வளோதான் வாயடைச்சிட்டாங்க, இந்த பஞ்சாயத்து அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு இதோட. ஆனா நிகிதாக்கு இவ்வளோ இன்ஃப்ளூயன்சர் கிடைச்சிருக்கு, இந்த நிகிதா யாரு, இவங்க பின்புலம் என்ன, எதுக்காக இந்த பிரச்சனை நடந்துச்சுன்னு நீ கேட்டாதான் சுத்தி நடக்கிற பெரிய மாயை தெரியும். அரசாங்க அதிகாரத்திலையும் கவர்மெண்ட்லையும் முக்கியமான ஆளா இருந்தோம்னா என்ன வேணா பண்ணலான்ற மதப்புல தான் அவங்க அலைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க அந்த பதவியை வச்சிருக்கிறது மக்களுக்கு சேவை பண்றதுன்னு நினைக்கல, மக்களை விட பெரிய ஆளு நம்ம கடவுள்ன்ற நிலையில உட்காந்துட்டு இருக்காங்க. அதை உடைக்கணும்னா உனக்கு காசு கொடுக்கறதே நாங்க தான், எங்களுக்கு சேவை பண்றதை நீ உட்காந்துருக்குன்னு சொல்ல வைக்கணும். அப்பனா எதிர்த்து கேள்வி கேட்கணும். கேள்வி நீ கேட்கல, நாளைக்கு அஜித்குமார் நிலைமை தான் உனக்கும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் ஆன்ல போட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. சேனல் மெம்பர்ஸ் ஆட் ஆகணும்னு நினைக்கிறேன். சேனல் பட்டன் போட்டு விடுங்க. சூப்பர் thanks, super chat பண்ணணும்னு நினைக்கிறேன். எஸ் ரசம்ல தட்டி விடுங்க.
விழிச்சுக்க, பொழைச்சுக்க. அடுத்த ஒரு சீரியல் சந்திப்போம்.
ஸ்பீடா நீங்க ஓட்டிட்டு வரீங்க, உங்க லாரியில பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
சரி,
அப்படி ஓட்டிட்டு வரும்போது சாலையில 10 குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கு. பக்கத்திலே ஒரு சின்ன பிளே கிரவுண்ட்ல ஒரு குழந்தை விளையாடிட்டு இருக்கு. 10 குழந்தை மேல ஏத்த முடியுமா இல்ல ஒரு குழந்தை ஏத்த முடியுமா அப்படின்ற ரெண்டே ஆப்ஷன் தான் உங்களுக்கு. நீங்க யார் மேல ஏத்துவீங்க? 10 குழந்தை மேலயா ஒரு குழந்தை மேலயா?
அந்த ஒரு குழந்தை மேலே ஏற்றி, ஏன்னா 10 பேர் சாகிறதுக்கு ஒருத்தர் செத்தா பரவாயில்ல அப்படின்னு நினச்சி தான் ஏற்றுவேன்.
நான் நல்லா கவனிச்சீங்களா? 10 குழந்தைங்க வாகனம் வர்ற சாலையில விளையாடிட்டு இருந்தது. ஒரு குழந்தை நேர்மையா பிளே கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருந்தது. இந்த உலகமும் அப்படித்தான், இந்த உலகமும் அப்படித்தான். தப்பு செஞ்ச 10 பேரை காப்பாத்துறதுக்காக நேர்மையா இருக்கிற ஒருத்தனை கொன்னுடும். வீழ்ச்சிக்குங்க, பொழைச்சிக்குங்க.
The choice is yours.